Mercury channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சண்மதி இளங்கோவன். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா சிந்தாதிரிப்பேட்டைக்கு வந்திருக்கோம். இங்க முக்கியமான ஒருத்தங்களை தான் பார்க்க வந்திருக்கோம். என்னன்னு பாத்தீங்கன்னா ரீசெண்டா நடந்து முடிஞ்ச நீயா நானால ஒரு இட்லி கூண்டு மேடம் பயங்கர ஃபேமஸ் ஆனாங்க, லாயர் மேடம் சஸ்விகா. குட்டி சஸ்விகாவை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க வந்திருக்கோம். அவங்களையும் அவங்க அப்பா அம்மா கிட்டயும் பேச போறோம். வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதுதான் அவங்க வீடு. ஹாய் மேம், எப்படி இருக்கீங்க? ஹாய், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம். Yeah, hi, how are you?
Fine.
Okay, பயங்கர அழகா இருக்கே ட்ரெஸ் எல்லாம். ஓகே, நம்ம நிறைய பேசுவோமா? யா ஷூர், வாங்க பேசலாம்.
நான் ஸ்கூல் முடிச்சுட்டு வந்தா மட்டும் இல்ல, பாப்பேன் அம்மா கையில ஹெல்மெட் இருக்கும், டாடியும் வந்திருப்பாரு. ரெண்டு பேரும் நல்லா என்ன விட்டுட்டு ஷாப்பிங்கு எல்லாத்தையும் போயிட்டு வருவாங்க. தாத்தா பாட்டி வீட்டுக்கு போயிட்டு வந்தேன், அவரை தேவசம் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னு.
நீயா நானா போயிட்டு வந்திருப்பீங்கல்ல, ஷூட்லாம் முடிஞ்சிருக்கும். போயிட்டு வரும்போதே இல்ல வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அப்பா அம்மா என்ன விஷயம் உங்ககிட்ட வந்து திட்டினாங்க, எதுக்கு இதெல்லாம் சொன்ன அப்படின்னு?
ஆஹா, திட்டலாம் இல்லை. நான் வீட்டுக்கு வரத்துக்கு முன்னாடியே அவங்க வந்து எனக்கு வாங்கி கொடுத்தாங்க.
ம்,
நீங்க நான் வந்து சொன்னதுனால எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. டாடி மம்மிலாம் வாங்கி கொடுத்தாங்க எனக்கு. ஆனா இன்னும் கொஞ்சம் பாக்கி இருக்கு, அதெல்லாம் இன்னும் முடிக்கவே இல்லை.
ஓகே, அந்த பாக்கியெல்லாம் நீங்க வாங்கிருவீங்க, அது ஓகே, பிரச்சனை இல்லை. ஓகே, உங்க அண்ணன் என்ன சொன்னாரு?
பா எப்படி பேசியிருக்கா பாருங்க. பா இப்படிதாம்மா பேசணும். கமெண்ட்ஸ் எல்லாம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கமெண்ட்ஸ்ல போடுறாங்க. ரீல்ஸை திறந்தாலே நான் தான் வரேன், நான் ட்ரெண்டிங்ல போறேன் அண்ணா சொல்லிட்டு இருக்காங்க.
ஒரே ஷை தான் சஸ்விகாக்கு.
சொல்லும் போதே எதுவும் வந்து இதை பேசக்கூடாது அதை பேசாத அப்படியெல்லாம் வந்து சொல்ல, என்ன தோணுதோ அதெல்லாம் பேசு அப்படின்னு சொல்லி தான் அனுப்புனதே. யாரையும் ஹர்ட் பண்ணாம பேசணும், அந்த ரெஸ்பெக்டா பேசு, இதை மாத்திரம் ஃபர்ஸ்ட்ல இருந்தே சொல்றது, அதை மாத்திரம் ஒரு சொல்லி அனுப்பிச்சது. குழந்தைங்களுடைய வேர்ல்டே வந்து தனி மேம், நம்மளோட இது தனி. சின்ன சின்ன கண்டிப்புகள் கண்டிக்கிறது தான் அவங்க மனசுக்குள்ள இருந்து சின்ன விஷயங்கள் தான் பெருசா அவங்களுக்கு தோணும்.
என்னென்ன விஷயம் அப்படி வேற வேற மாதிரி ட்ரீட் பண்றாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க சஸ்விகா மேடம்?
விட்டு நல்லா சாப்பிட கூட்டிட்டு போறாங்க. எனக்கும் வாங்கிட்டு வரணும்ல, நியாயமா?
நியாயமே இல்ல.
நீங்க சொல்லிட்டீங்களா பாயிண்டா?
பாயிண்ட் தான்.
அவங்க பர்த்டேக்கெல்லாம் அவங்க ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டாங்க, நான் கூப்பிடக்கூடாது. செகண்ட், நியாயமா இல்லையா?
நியாயம் இல்ல. அவங்க சைடு நியாயம் இல்ல.
ரெண்டு ரெண்டு.
ரெண்டு.
எனக்கு தாத்தா மட்டும் தான் எல்லாமே செய்வார். என்ன அன்னைக்கு கூட நான் வின் பண்ணிட்டு வந்தேன்னு தெரிஞ்சோடனே எனக்கு 100 ருபீஸ் பட்டுன்னு கையில் கொடுத்துட்டாரு. இவங்க ஆமா தாத்தாங்க.
தாத்தாவா?
இவங்க பா வின் பண்ணிட்டு வந்துட்டியா, சூப்பர் போ.
கடை கூட்டு போனாங்களா இல்லையா கேளுங்க.
கடைக்கு போனதுனாலதான் அப்பா உனக்கு வீட்டுல வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. ஆர்டர் போட்டுட்டு நீ கேட்டதை வாங்கி கொடுத்தா ஆர்டர் அண்ணா போட்டு கொடுத்தாங்க, போட்டு கொடுன்னு சொன்னீங்களே.
பொய் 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 பொய்.
யாரு உனக்கு ஆர்டர் போட்டு வாங்கி கொடுத்ததுங்க?
ஆர்டர் போட்டது யாரு?
நான் சொல்ல வந்தேன்னா அதுதான் அண்ணன் தான் போட்டாங்களே.
எங்க நொன்னன். ஜிபே பண்ணது யாரு?
அதுதானே செஞ்சது, அண்ணன் தானே கொடுத்தாங்க.
டாடி. பாயிண்ட் நியாயமா இல்லையா?
நியாயமே இல்லை.
3.
ம்.
நாலாவது ஒண்ணு என்ன? எல்லாத்துக்கும் எப்ப பாரு என்ன அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. கராத்தே போறேன்றதுக்காக அவங்க அடிக்கணும்னு இல்லை, வீட்டுல வந்தாலே அடிப்பாங்க எல்லாத்துக்குமே. ஆனா இவங்க மேல பாசம் இருக்கு என் மேல.
நீங்க இவ்ளோ கம்ப்ளைண்ட் சொல்றீங்க, உங்க அண்ணனை கூப்பிடலாமா?
இல்ல கூப்பிடலாம், கன்ஃபார்மா நீங்க கூப்பிட்டுதான் ஆகணும்.
கூப்பிடலாம்ல? இருங்க, வாங்கல. எல்லாரும் எதிர்பார்க்கிற சஸ்விகாவோட அண்ணன் டடான் மேஜிக் இது போடுங்க இங்க.
நான் கேட்டது 3 பாயிண்ட்ல சொல்லியிருக்கேனா? உங்க ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு அவங்க அனுப்புவாங்களா இல்லையா?
என் வயசு 15 ஆகுது. அதனால பக்கத்தில் இருக்க என் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு அனுப்புவாங்க. நீயும் ஒரு வயசு வந்த பிறகு உன்னையும் அனுப்புவாங்க.
ஏன் எனக்கு தான் பக்கத்துல இருக்குல்ல. இல்ல பக்கத்துலயே இருக்கு. அவங்களோடலாம் விளையாட அனுப்பாங்கன்னா இல்ல, நாங்களா போனா திட்டுவாங்க.
அவங்கள விட்டுட்டு மோமோஸ் எல்லாம் தனியா சாப்பிடுறீங்களாமே?
அது வந்து லைக் என்ன சொல்கிறது, ஸ்கூல் போயிட்டு வர்றதுனால டயர்டாக இருக்கும்னு சொல்லி அம்மா வாங்கி தருவாங்க.
ஏன்பா எங்களுக்கெல்லாம் டயர்டா இருக்காதாப்பா?
அவன் நடந்து போயிட்டு வரான், தூரமா போயிட்டு இந்த இயர் தான் வாங்கி கொடுக்குறோம், உனக்கே தெரியும்.
நான் நடந்தே ஸ்கூலுக்கு போகிறேன்.
இந்த இயர் தான் நீங்க வாங்கி தரீங்க, இந்த இயர் எனக்கும் வாங்கி தரணும்.
நீயும் அதே மாதிரி +1 போவ தெரியுமா?
+1 போறதுக்குள்ள நீங்க அதெல்லாம் மறந்தே போயிடுவீங்க.
+1 போகும்போது ஒரு ஃபுட்டை வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்றது எங்களுடைய இது. இவன் வந்து வேஸ்டே பண்ணாலும் பரவாயில்ல, அதை வாங்கி கொடுங்க. அதனாலதான் அவன் இருக்கும்போது அந்த மாதிரி இடத்துக்கு அவங்க ரெண்டு பேரும் கூப்பிட்டு போயிட்டா ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிப்பாங்க, அந்த ஃபுட்டு வேஸ்ட் ஆகாது.
சரி ஓகே, நீங்க வாங்கி தர்றதுனாலும் பரவாயில்ல, டேடி ஆச்சு வாங்க விடணும்ல, விடணுமா இல்லையாக்கா?
உடனும்டா.
அது கூட விட மாட்டாங்க. உங்க பொண்ணுக்கே தான் எல்லாத்தையும் செய்வீங்களா, உங்க பையனுக்கு எதுவுமே செய்ய மாட்டீங்களா? அப்படி லப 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 லபன்னு கத்துவாங்க எங்க டேடி கிட்டே.
அண்ணன் மேல இவ்வளோ இது சொல்றீங்களே, அம்மா வந்து பயங்கர செல்லமோ அண்ணனுக்கு?
ஆமா ஆமா,
ரொம்ப செல்லம். எந்தெந்த விஷயத்துல அண்ணனுக்கு?
அடிக்கவே மாட்டாங்க, அடிக்கவே மாட்டாங்க. அப்படியே வச்சு இத பாருங்க, என்னெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா இப்படி வச்சு ஒரு திருவு திருவாங்க பாருங்க. இப்படி திருவுனாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த இடத்துல அப்படியே ரத்தம் வர மாதிரி ஆயிடும். இல்லைன்னா அந்த இடத்துல அப்படியே கருப்பாயிடும். அந்த இடிச்சுக்கிட்டே எப்படி ஒரு மாதிரி ஆயிடும். அதை வச்சு ஒரு திருவு திருவாங்க பாருங்க, அப்படியே வச்சு ரத்தமே வந்துரும்.
அதாவது நீ சொல்றத பார்த்தா கொடுமைக்கார அம்மா மாதிரியா, அவன் அடியே வாங்காத மாதிரி.
நான் கொடுமைக்கார அம்மாண்டா சொல்ல, அதுக்குன்னு இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது, அதுக்குன்னு வச்சு இப்படி திருவிடலாம் கூடாது.
வேற இப்ப அண்ணன் எத்தனை அடி வாங்கியிருப்பான்ட்டு
படி படி அக்கா அன்னைக்கு ஒரு நாள் ஏதோ ஒன்று தப்பு பண்ணாங்கன்னு சொல்லி ஒரு சூடை வச்சு இப்படி இழுத்து விட்டாங்க.
ஐயோ உங்களுக்கா?
இல்ல எனக்கா அண்ணனுக்கு தான்.
இதுல இருந்து தெரியல, அண்ணன் தான் வாங்குறது நிறைய
ஒரு வீக் ஜுரத்திலே படுத்துட்டாங்க. அன்னில இருந்து எங்க டாடியும் மம்மியும் அடிக்கிறத விட்டாங்க. அதுல இருந்து என்னதான் ஏம் பண்றாங்க.
அதாவது அவ சின்ன வயசுல அவ அடி வாங்கிதான் வந்திருப்பா. ஒரு வயசு வரைக்கும் அவங்க நல்லது கெட்டது இப்ப தெரிஞ்சிடும், அவ்வளவுதான். அடிக்கவே கூடாது, திட்டவே கூடாது, கிள்ளவே கூடாதுன்னா எப்படி வளரவே வளர்க்க முடியாது இல்லைங்களா?
உங்க வீட்டுல அடிக்கவே மாட்டாங்களா?
போயிட்டு
ஃபர்ஸ்ட் சின்ன வயசுலலாம் அடிப்பாங்க. இப்போ கூட ரீசெண்டாக ஏதாவது தப்பு பண்ணனா அடிப்பாங்க. பட் ஆனால் இப்போ அடிக்கிறது இல்லை.
கொஞ்சம் பெரிய பையன் ஆயிட்டீங்கிறனால அடிக்கிறது இல்ல.
திட்டுவாங்க. அதுக்கு அடிக்கிறது எவ்வளோ பெட்டர்.
திட்டு நிறைய வாங்குறது அவனாதான் இருப்பான். உண்மையான விஷயம் அதுதான்.
ஆனா அடி நிறைய வாங்குறது நானா தான் இருக்கேன்.
போயிட்டு
இவங்க ரெண்டு பேரும் என்ன போட்டு அடிச்சுக்கிட்டே இருப்பாங்களா, நான் அதை பார்த்துட்டு இருக்கணுமாக்கா. ஐயோ அம்மான்னு கத்துவேன். இன்னைக்கு எங்க டேடியா இருந்திருந்தா என்ன பண்ணிருப்பாரு தெரியுமா? சொல்லியிருப்பாரு, எதுக்கு அவளை அடிச்சுக்கிட்டே இருக்க நீ அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டே இருப்பாரு இவரு. ஆனா மம்மியா இருந்திருந்தா அவங்க தான் சப்போர்ட் பண்ணாங்க. எதுக்கு நீ கத்துற, சும்மாவே கத்தாத, அதுக்குன்னு என்ன அடிப்பாங்க. நான் சொல்லிட்டே இருந்தேன், இல்ல நான் நல்லா பார்த்தேன், நீ தான் முதல்ல அடிச்ச அப்படின்னுவாங்க.
ஆனா அவர் தான் உங்களை அடிக்கிறது, வம்பு இழுக்கிறது எல்லாமே. நீங்க உண்மையா ரொம்ப பாவம்.
பாவம் தான், அதுதான் தெரிஞ்சிருக்கும்.
சஸ்விகா நினைச்சா ரொம்ப பாவம்.
ரொம்ப பாவம் தான் இல்லைங்களா?
சஸ்விகா நினைச்சா எனக்கு ரொம்ப அழுகழுகையா வருது.
எல்லாருமே பாவம் தான் அவளை வச்சுட்டு.
என்னென்ன விஷயம் உங்களால உங்க தங்கச்சியை டாலரேட்டே பண்ணிக்க முடியல?
ரொம்ப பேசி தொண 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 தொணன்னு பேசினே இருப்பா. கத்துவா. சின்ன விஷயமா இருந்தாலும் ரொம்ப அப்படியே உயிர் போற அளவு கத்துவா. என்னவோ நம்ம சின்ன தப்பு பண்ணியிருந்தாலும் அவ கத்துறதுல நம்ம தான் பெரிய தப்பு பண்ணிட்டோன்ற மாதிரி ஆயிடும்.
பெரிய தப்பு தான் நீங்க பண்ணீங்க. அன்னைக்கு நான் ஸ்விம்மிங் பூல்ல குளிச்சுட்டு இருக்கும்போது சும்மா விளையாட்டுக்காக, இவங்க எப்படி விளையாட்டுக்காக என்ன அடிக்கிறாங்க, அதனால தண்ணி எடுத்து இப்படி மேலே போட்டுருந்தேன். அதுக்கு எட்டுன்னு விட்டாங்க பாருங்க, மூக்குல இருந்து ரத்தமே வந்துருச்சு.
ஷோ போயிட்டு வந்துட்டு என்ன ஆட்டம் ஆடுறாங்க?
நான் ட்ரெண்ட் ஆயிட்டேன் பாத்தியா, நான் கேஷ் ப்ரைஸ் ஜெயிச்சிட்டேன், இனிமேல் ஃபுல்லாக. அதுவும் இல்லாமல் ஸ்கூல்ல என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து வேற ஃபோன் பண்ணி கால் பண்ணலாம் கேட்டிருந்தாங்க, என்னடா உன் தங்கச்சி ட்ரெண்ட் ஆயிட்டா போல. அதுக்கு வந்து நான் ட்ரெண்ட் ஆயிட்டேன் பாத்தியா, லைக் நான்
ஆமா, அவங்க வெறுப்பேத்தணும், நானும் தான் வெறுப்பேத்துவேன். இந்த இல்லக்கா, இந்த ஷோ நான் வர்றதுக்குள்ள அதுக்குள்ள நீங்க வேற ஷோ பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அப்ப அதுல பேசினவங்களா ட்ரெண்ட் ஆவாங்க. அது வரைக்கும் நான் ட்ரெண்ட்ல இருக்கேன்ல, அதான் மகாராஜா மாதிரி இருக்கேன்.
சூப்பர்ரா, மாசா இருக்கிற ராஜா பௌத் மாதிரி இருக்காங்க சஸ்விகா. ஒரு க்ளோஸ் வைங்க. நீங்க இருந்தாலும் சஸ்விகாவை அடிச்சு கொடுமைப்படுத்தி இருக்கீங்க. என்ன ரைட்ஸ் இருக்குன்னு கேட்டிருக்காங்க.
கொடுமைப்படுத்துனீங்கன்னு இல்ல, அடிக்கிறது மட்டும்தான், கொடுமைப்படுத்துறீங்கன்னு இல்ல.
அடிச்சிருக்காங்க. அடிக்கிறது மட்டும்தான். அவங்களுக்கு அவ்வளவு நல்ல மனசு, கொடுமைன்னு கூட அவங்க சொல்லல.
அடிக்கிறது கூட ரெகுலரா 10 வாட்டி சொல்லி கேட்கலன்னும் போதுதான் நான் இப்ப அடிப்பேன் பார் அடி சொல்லி அடிக்கிறது போயிட்டு.
அதுதான். அதனால என்ன பண்ணலாம், நம்ம வந்து டைரக்டா லாயரே கூப்பிடலாம். டாடிஸ் லிட்டில் பிரின்சஸா நீங்க? ஓ இல்ல, சரி, எவ்வளவு பாசமா அண்ணன் மேல கை போட வைக்கிறீங்க.
வெயிட்டா இருக்கு, அதான் கை பிடிச்சிருக்கு.
நான் என்னமோ நினைச்சேன். இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் கம்ப்ளைண்ட் சொல்றாங்க, ஆனா எல்லாமே அம்மா மேலதான் சொல்றாங்க.
இவங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் மனசுக்குள்ள அது வந்து அதுக்கு ஒரு பெரிய குறையா தெரியுது. அது வந்து காலப்போக்கில் சின்ன பசங்க போக போக சரியாயிடும்.
அது சின்ன பசங்களுக்கு இருக்க இயல்பு.
இல்ல அதான் நம்ம டே ஃபுல்லா இவங்க கிட்ட டிராவல் பண்றோம் இல்லைங்களா? அம்மாவா இருந்துட்டு இவங்க இப்ப இவங்க ரெண்டு பேருக்குமே பாத்தீங்கன்னா ஸ்கூல் கூட்டிட்டு போறது மாத்திரம் விடுவாங்க, கூட்டிட்டு வர்றது, ஒரு கிளாஸ் வெளியே கிளாஸ் எந்த கிளாஸ் இருந்தாலும் கூட்டிட்டு போறது, இவங்க கூட ரெண்டு பேரும் வந்து இப்போ கராத்தே கிளாஸ் அவன் போய் முடிச்சது, இவன் போறது, அவனுக்கே 15 இயர்ஸ் ஆகுது, இவளுக்கும் ஆகுதுன்னா இத்தனை வருஷமா இவங்களோட டிராவல் பண்றேன். சில கண்டிப்புகள் இருக்கும் தான் செய்யும். அதனால அம்மா எல்லாமே திட்டுறாங்க, அம்மா வந்து அடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி.
இங்கே அப்பா கண்டுக்காதனால அப்பா நல்லவராயிட்டாரு. அம்மா கண்டிப்போடு இருக்கிறதுனால அம்மா வில்லியாக தெரிறாங்க. எஸ் வந்து ஓரளவுக்கு நீட்டாக இருப்பான் சின்ன வயசுலையுமே. ஆனால் இவ செல்ல, இவளை யஷ்வந்தை கம்பேர் பண்ணி இவளை கொஞ்சம் செல்லம் தான். அதாவது என் ஃபஸ்ட்டு ஆக்சுவலி
இல்லைங்க, எனக்கு உண்மையிலே வந்து ஒரே ஒரு கிட் இருக்கணும், எனக்கு ஒரு கேர்ள் பேபி இருக்கணும் ரொம்ப ஆசை. ஏன்னா நான் வந்து தைக்கிறது அந்த ஸ்டிச்சிங் எனக்கு நான் அதெல்லாம் ரொம்ப லைக் பண்ணுவேன்.
கேர்ள் பேபி
நான் போட்டு இருக்க காஸ்டியூம் எல்லாமே நான் ரெடி பண்ணி கொடுப்பேன். ஒரு பொங்கல் வருதுன்னா, ஒரு பர்த்டே வருதுன்னா அவளுக்கு அதெல்லாம் ஃபுல்ஃபில் வந்து ஆகவே இல்லை. ஒரு சின்ன பெண்லையோ சின்ன சாப்பாடு, அந்த சாப்பாடு இப்ப வேணா ஹெல்த்தி இல்லை, அந்த ஹெல்த்தி இல்லைன்ற ஒரு ரீசன் அவ அக்செப்ட் கடைசி வரைக்கும் பண்ணிக்க கூடாதுன்னு இருக்கிறா. அவனுக்கு செய்யல சார். உண்மையிலேயே சொல்றேன், நேத்து ஒரு ஃபங்க்ஷன் போனா எங்கெங்கேயோ அங்கங்கதான் செய்ய முடியும். அவனை விட்டுட்டு தான் போனோம், நாங்க வரைக்கும் போனோம்.
விட்டுட்டு போனோம் இல்ல, வேணான்னாங்க, வேணான்னா வேண்டான்னதுனாலதான் அவங்கள விட்டுட்டு போனோம்.
அததான் வேண்டாம் அவனை
இல்லைன்னா கூட்டிட்டு போயிருப்போம்ல.
உங்களுக்கு ஜூனியர் லாயர் ஆக்குற ஐடியா இருக்குங்களா?
இல்லைம்மா, நான் இவங்களை இந்த என்னுடைய ஃபீல்டுக்கு வர வேணான்னு தான் நான் நினைப்பேன். இந்த லாயர் ஃபீல்டு எனக்கு வேணாம், மற்றபடி நீ ஏதாவது எக்ஸாம்ஸ் எழுதி நீங்கள் ரெண்டு பேருமே ஏதாவது எக்ஸாம்ஸோ இல்லை வேறு ஏதாவது ஃபீல்டுக்கு போயிடுங்கன்னு சொல்லுவேன். பை காட் கிரேஸ் அது ஏதாவது கிடைக்கலனா வேறு வழியே இல்லைன்னா எனக்கு ஜூனியராக வரணும்னு என்னுடைய தலையெழுத்து என்ன இருக்கோ அது நடந்து தான் ஆகும்.
என்ன தலையெழுத்துட்டீங்க?
நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன்.
என்னோடய தலையெழுத்தை மாற்றவே முடியாது.
நான் என்னன்னாலும் பண்ணிட்டு போவேன், ஆனா இதை மட்டும் பண்ண மாட்டேன்.
ஏதாவது இருக்குன்னா எனக்கு ஜூனியர் தான்.
நீங்க லாயர் ஆக மாட்டீங்களா இல்ல அப்பா கிட்ட ஜூனியர் ஆக மாட்டீங்களா?
அவ்வளோவா எனக்கு அந்த அட்வொகேட் இதுவே எனக்கு பிடிக்காது. ஆனா இந்த மாதிரி இந்த போலீஸ் இதெல்லாம் இது எனக்கு இன்ட்ரெஸ்ட் தான். அதை கேஸ் கண்டுபிடிக்கிறது தான் எனக்கு பிடிக்கும். அதை கண்டுபிடிக்க
இன்வெஸ்டிகேஷன். ஸோ நீ ஐபிஎஸ்ஸாக போக போகிற.
இல்ல ஐஐடிக்குள்ள போறேன்.
ம், என்னடா இது ஐபிஎஸ்ஸா ஐஐடியா?
இந்த மாதிரி வேற ஏதாவது சிபிசிஐடி நீங்க கண்டுபிடிச்சிருக்கீங்களா? மம்மி பண்ண ஒரு மிஸ்டேக்கையோ அண்ணன் பண்ண மிஸ்டேக்கையோ இல்ல உனக்கு தெரியாம மறைச்சிருப்பாங்கல்ல, நிறைய எவ்வளவு குற்றச்சாட்டு பண்றாங்க.
என்னை விட்டுட்டு நான் வந்து மாமா வீட்டுக்கு போயிருந்தபோது
சாப்பிட போயிட்டாங்களா?
மறுபடியும் சாப்பாடா?
இல்ல ஆமா இல்ல மோமோஸ் கிடையாது, சாப்பாடு தான்.
ஆ, இல்லை மோமோஸா? மோமோஸு சாப்பாடை தவிர என்ன இந்த புள்ள எப்போ பாரு சாப்பிட்ற விஷயத்திலேயே தான் குறை சொல்லுதுன்னு சொல்லுவாங்க எல்லாருமே.
சாப்பிட்ற விஷயத்துல இருந்தா நான் இவ்வளோ பெருசுக்கு இருக்கணும், அப்ப எதுக்கு நான் இவ்வளோன்னு இருக்குது பாருங்க.
ம் ம் அப்போ உனக்கு வெறும் சாப்பிட்றது மட்டும் தான் குறை, மற்றபடி வேறு எந்த குறையும் இல்லை. ம்,
உண்மையிலேயே உட்காந்துருந்தா.
அதனால எந்த குறையும் இல்லைம்மா.
பேரண்ட்ஸ் என்னென்ன பொய் சொல்றாங்கன்னு ஷோல கேட்டாங்க. இப்ப சஸ்விகா என்னென்ன பொய் சொல்றாங்கன்னு பேரண்ட்ஸ் கேட்போமா?
என்ன சஸ்விகா? சஸ்விகாக்கு மயக்க மயக்கம் வருது போலயே. யார்ட்ட அம்மாட்ட ஆரம்பிப்போமா, அண்ணன்ட்ட ஆரம்பிப்போமா, அப்பாட்ட ஆரம்பிப்போமா?
ஃபர்ஸ்ட் அம்மா கிட்ட.
இல்ல, எங்க நொண்ணைங்கிட்ட. அவங்க வந்து சிலதான் சொல்லுவாங்களே தவிர நான் அவ்வளோ பண்ணதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. அண்ணாக்கு தெரியும், நான் சொல்ல மாட்டாங்க. அப்படி
சரி சரி, நீங்க டிஸ்க்ளைமர்லாம் போடாதீங்க.
அண்ணாக்கு தெரியும் சொல்லல.
அதான் அண்ணன் சொல்லுவாரு, அண்ணன் சொல்லுவாரு.
கால் வலிக்குது.
உட்காருங்க.
ஃபர்ஸ்ட்டு மெயினான விஷயம் அவகிட்ட பிடிக்காத ஒரே விஷயம் என்னன்னா, லைக் வந்து நான் அடிக்கவே மாட்டேன். சும்மா லைட்டா தொட்டிருப்பேன். அப்படியே எப்படி ஆக்டிங் பண்ணுவான்னு தெரியல.
அவங்க பேசுறாங்க, சும்மா இருக்கணும்.
அப்படியே கண்ணுல இருந்து ஃபுல்லா தண்ணி தண்ணியா ஊத்தும். அப்படியே வந்து எல்லாரும் என்ன பார்த்துட்டாங்க, எதுக்கு பொம்பளை புள்ளைய போய் அடிக்கிற?
இப்ப நான் பண்ணிட்டேன் அந்த மாதிரி ஆக்டிங்.
நான் தொடாமையே நல்லா அழுவா. லைட்டா இன்கேஸ் லைட்டா பட்டுச்சுன்னா நல்லா செம்மையா அழுவா.
காம் ஷோ முடிச்ச பிறகு உங்களுக்கு எப்படி பண்ணி லைட்டா பண்றேன்னாங்களே, லைட்டானா எப்படி பண்ணும், இல்லைன்னா இப்படி பண்ணும்.
அப்படியே செம்ம ஆக்டிங் பண்றதுல எல்லாம் நம்புறாங்க.
வந்து பின்னாடி பின்னாடி அடிக்கிறாங்க,
அவர் பாவம்டா, அப்பாடா, உங்க அப்பாடா.
இதோ இப்படி அடிக்கிறாங்க.
போல் போல்.
அப்ப கத்தாம என்னக்கா பண்றது?
கரெக்ட். இருங்க, நீங்க லைட்டா அடிப்பேன்னு சொன்னீங்கல்ல, லைட்டா அடிச்சு காட்டுங்க. சஸ்விகா நிஜமா அழுகுறாங்களான்னு நாங்க பாக்குறோம்.
பொய் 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 இவ்வளோலாம் அடிக்க மாட்டாங்க.
வேற என்னெல்லாம் பொய் சொல்லுவாங்க சஸ்விகா? சொல்ற பொய்யெல்லாம் என்ன?
போதும் போதும், டாடி கிட்ட கொடுங்க.
அதாவது அவங்க மாத்திரம் பேசணும், நாங்க எல்லாரும் கேட்கணும்.
நீங்க இன்னொரு பொய் சொன்னீங்கன்னா தான், பொய் சொல்லிட்டு டாடி கிட்ட கொடுத்துடலாம்.
எதுவும் சொல்லிடக்கூடாது.
போதும் ப்ரோ.
என்ன ப்ரோன் தான் கூப்பிடுவாங்களா?
ஆ அண்ணாலாம் ரொம்ப ரேர் தான்.
சில டைம்ஸ் அண்ணானுவேன்
மோஸ்ட்லி 99% வந்து வாடா போடா டேய் எருமை அந்த மாதிரி தான் வரும்.
ப்ரோ.
எவ்வளவு பெரியவர் உங்களை விட அண்ணன்?
எருமெல்லாம் கூப்பிட மாட்டேன்.
பார்த்தாலே தெரியுது.
எவ்வளோ குட் வேர்டு அதெல்லாம். நான் இன்னும் பேட் வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவேன், அதெல்லாம் சொல்லக்கூடாது.
உங்க தங்கச்சி டிராமா குயினா?
ஆமா ஆமா, செம்ம டிராமா, நல்லா நடிப்பானா.
இந்த பசங்க படத்துல வர மாதிரி ஜீவா கைய முறுக்குறான்டா, ஜீவா அடிக்க போறான்டா.
ஸ்கூல்லேயே அவளை எக்ஸ்பிரஷன் குயின் தான் கூப்பிடுவாங்களே, நல்லா நடிப்பான்ட்டு.
ஆமா, எனக்கு ஆக்டிங் பண்ணணும் தான் ஆசை.
ஓகே.
ஆனா எனக்கு விட மாட்டாங்க. தாத்தாலாம் விட மாட்டாங்க. தாத்தா இவங்க அப்புறம் அம்மம்மா டாடிலாம் விட மாட்டாங்க. ஆனா எனக்கு ஆமா.
டாடி விடுவா வர மாட்டாரு.